அவனது சாந்தியும் சலாமும் அகிலத்தின் அருள்குடை உலகத்தின் வழிகாட்டி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி ஒழுகிய இறைவனின் நல்லடியார்கள், சத்திய சீடர்கள், சஹாபா பெருமக்கள் மீதும், தாபியீன்கள், தாப தாபியீன்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள், இறை நேசர்கள், இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்கள், தாய்மார்கள், உங்கள் அத்துணை பேருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் நிலவட்டும் என்று புகழ் மாலையை சொல்லி, இஸ்லாமிய இலக்கிய கழகம் அன்புடன் உங்கள் அனைவரையும் ஆறத் தழுவி அழைத்திருக்கிறது. இங்கே ஒரு மிகச்சிறந்த வரலாற்று ஆய்வு நூலை தீரன் திப்பு சுல்தானுடைய மறைக்கப்பட்ட ஒரு வரலாறு, அதாவது மறுக்கப்பட்ட ஒரு வரலாறு, இந்த வரலாற்றை தொட்டு பேசுவதற்கு எங்களுக்கெல்லாம் நெருங்கி எங்களோடு ஆறத் தழுவி துபாய் மாநகரில் எங்களோடு நெருக்கமாகவும் இறுக்கமாகவும் இருந்த அண்ணன் ஹசன் அவர்களே, காலையில் கலை இலக்கிய பெருமன்றத்தில் சூறாவளியை போன்று உரை நிகழ்த்திய துறை அண்ணன் ஆசிரியர் பெருந்தகை துரைப்பாண்டி அவர்களே, ஊடகவியலாளராக அரபு மண்ணில் ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களோடு இணைந்து பல்வேறு இயக்கங்களில் நாடி நரம்புகளைப் போன்று சங்கமித்த நம்முடைய அருமை நண்பர் ஹிதாயத் அவர்களே, இங்கே பேச இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர் ஜாஸ்மின் IIT Taramani அவர்களே, பேராசிரியர் அப்துல் ரஹீம் தமிழாய்வுத்துறை தலைவர் டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரி இளையாங்குடி அவர்களே, இங்கே முனைவர் பாரதி நடராஜன் முதலமைச்சர் மொழிபெயர்ப்பு காப்பு திட்டத்துடைய திட்ட மேற்பார்வையாளராக இருக்கக்கூடிய தரமணி சென்னை அவர்களே, இங்கே தமிழ் மாமணியாய் இந்த புத்தகத்தினுடைய நூலாசிரியர் மிக அற்புதமான அந்த புத்தகத்தினுடைய வரிகளை படிக்கிற பொழுது உண்மையில் நான் திப்பு சுல்தானுடைய ஒரு பாடலை எழுதுகின்ற ஒரு வாய்ப்பை பெற்ற பொழுது அந்த புத்தகத்தினுடைய வரிகளுக்காக நான் பல புத்தகங்களை தேடி படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இப்படிப்பட்ட ஒரு தியாகச்சுடர் திப்பு சுல்தான் என்கிற ஒரு புத்தகம் கிடைத்திருக்குமேயானால் இன்னும் அந்த வரிகளுக்கு ஒரு வலு சேர்த்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருப்பேன். இருந்தாலும் காலம் நமக்கு லேட்டாகவே அந்த புத்தகத்தை தந்திருக்கிறது. அந்த புத்தகத்தை நம்முடைய அருமை நண்பர் ஹிதாயத் அவர்கள் தந்தார்கள். உண்மையிலேயே கசப்பான உணர்வுகளை பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் உண்மை செய்தியை மறைத்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது, இந்திய வரலாற்றை எங்கிருந்து எழுத வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது, நீங்கள் எப்படி வேண்டுமானால் இந்திய வரலாற்றை எழுதி கொள்ளுங்கள், ஆனால் இந்த வரலாற்றை முஸ்லிம்களை மறுத்துவிட்டு நீங்கள் எழுதிவிட முடியாது என்று குறிப்பிட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு சமூகம், இந்திய விடுதலை வேள்வியில் தியாக தழும்புகளை பதித்திருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை மடைமாற்றம் செய்துவிட்டு அந்த சமூகத்தை குற்றப்பரம்பரையை போன்று இன்றைக்கு எழுத்தாளர்கள் எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இலக்கியத்தில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை வேண்டுமானாலும் உருவாக்கி விடலாம். ராமாயணத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் 250க்கு மேற்பட்ட ராமாயணங்கள் இருக்கிறது. 200 மேற்பட்ட ராமாயணங்களும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுகிறது. நான் அதற்குள் போகவில்லை. இலக்கியம் மாறிக்கொண்டே இருக்கும். பாவலர் பாரதி கூட மாறுபடுகிறான் சிந்தையில். அவன் கூட மகாபாரதத்தை படிக்கிற பொழுது, அதை எழுதுகிற பொழுது அவன் ஒரு செய்தியை சொல்லுகிறான். மகாபாரதத்தில் அதாவது தன்னையே இழந்துவிட்ட, அதாவது தன்னை தோற்றுவிட்ட தருமன் எப்படி திரௌபதியை வைத்து தோற்க முடியும், எப்படி தோற்க முடியும், என்னை வைத்து தோற்பதற்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்கிறது, கதிரை வைத்திருந்தவனுடைய கட்டை விரலை எரித்திடுவோம், எரிதழல் கொண்டு வா தம்பி என்று ஆட்சேபனை குரல் எழுப்புகிறான் என்று சொன்னால், ஒரு வரலாற்று நாயகன் விடுதலை வேள்வியில் வேங்கையை போன்று, அதாவது ஹட்சன் குறிப்பிடுகிற பொழுது, தீரன் திப்பு சுல்தானை பற்றி குறிப்பிடுகிற பொழுது அவன் சொல்லுகிறான், எந்த சமாதானத்தையும் தீரன் திப்பு ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படிப்பட்ட ஒரு மாவீரனை இந்திய விடுதலை வரலாற்றில் நாங்கள் கண்டதே இல்லை என்று இருமாப்போடு அவன் பதிவு செய்திருக்கக்கூடிய வரிகளை பார்க்கிற பொழுது அப்படிப்பட்ட ஒரு மாவீரனை மறைத்திருக்கிறார்கள். அந்த வரலாற்றை நாடகமாக சொல்லுகிற பொழுது கற்பனை வரலாற்று என்று சொல்லுகிற அவர்களுக்கு நான் உண்மையிலேயே அவர்களை நினைத்து நான் வேதனைப்படுகிறேன். வரலாற்றை வரலாறாகவே நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். வரலாற்றை நீங்கள் மறைத்து விட முடியாது. 1947இல் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அந்த வரலாற்றை நாம் மறைத்து விட முடியுமா? எண்ணி பாருங்கள். ஆக திட்டமிட்டு ஒரு வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. ஹட்சன் குறிப்பிடுகிற பொழுது சொல்லுகிறான், இந்திய விடுதலை வேள்வியில் திப்பு சுல்தானை போன்று ஒரு மாபெரும் வீரனை நான் சந்தித்ததில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது, உண்மையில் மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்படி இஸ்லாமிய வரலாறுகள் திட்டமிட்டு வேண்டுமென்றே மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் இந்த புத்தகம் நம்முடைய அருமைக்குரிய ஆய்வாளர் ஜமால் முகமது அவர்கள் இந்த புத்தகத்தில் பல்வேறு செய்திகளை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பல்வேறு வியக்கத்தக்க நுண்மான் நுழைபுலத்தோடு ஆய்வு செய்து இந்த புத்தகத்தை வெளிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த புத்தகம் இந்தியா முழுவதும் மொழிமாற்றம் செய்து எல்லாருடைய கரங்களிலும் தவழப்பட வேண்டிய ஒரு புத்தகமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு மாபெரும் வீரனுடைய வரலாறு. அந்த வரலாற்றை அந்த புத்தகத்தில் தீரன் திப்பு சுல்தான் ஏதோ ஒரு மதவாதியை போன்று, ஏதோ ஒரு மன்னனை போன்று காட்டுகிறார்கள். ஆனால் அவன் எப்படி வாழ்ந்திருக்கிறான் என்று சொன்னால், சமூக நல்லிணக்கத்துடைய சான்றாண்மை குரலாகவே அவன் வாழ்ந்திருக்கிறான். அவனுடைய சிருங்கேரி மடத்தினுடைய அந்த போர்வாக்கள் என்று சொல்லக்கூடிய மராட்டிய மாமன்னர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் சிருங்கேரி மடத்தை கொள்ளையடித்து அந்த மடாதிபதியை மொட்டையடித்து கார்காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு அவர்களை விரட்டி விடுகிறார்கள். அங்கிருக்கக்கூடிய விலை மதிப்பும் உள்ள விலை மதிப்பற்ற பொருட்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு ஓடுகிறார்கள். அப்பொழுது திப்பு சுல்தான் திண்டுக்கல்லிலே முகாமிட்டிருக்கிறார்கள். திண்டுக்கல் மண்ணிலே முகாமிட்டு வெள்ளையர் பரங்கியரோடு போரிடுவதற்காக முகாமிட்டிருக்கிற பொழுது அந்த செய்தி அவருக்கு செல்லுகிறது. அவர் அந்த செய்தியை கேள்விப்பட்டு அவர் சொல்லுகிற வார்த்தைகள் என்ன தெரியுமா? வைரம் வாய்ந்த வார்த்தைகளை அவர் பதிவு செய்கிறார். என்ன சொல்லுகிறார்? சிரித்து கொண்டு அக்கிரமம் செய்யக்கூடியவர்கள் அழுது கொண்டே அதனுடைய பலாபலனை அனுபவிப்பார்கள். அதாவது மிகச்சிறந்த ஒரு மடாதிபதியாக இருக்கக்கூடியவர், மனித குலத்துக்கு நன்மை செய்யக்கூடியவர், தியானித்துக் கொண்டிருக்கக்கூடியவர், அவரையுடைய பொருள்களை கொள்ளையடித்து விட்டு அவரை மொட்டையடித்து அவமானப்படுத்திய அந்த போஸ்வாக்கள் யார் என்று சொன்னால் சித்பவன் பார்ப்பனர்கள் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு RSS தலைமை பொறுப்பிலே இருக்கிறார்கள் அல்லவா, அவருடைய வழித்தோன்றல்கள் தான் அவர்கள். அவர்கள்தான் அந்த காரியத்தை செய்தார்கள். அந்த செய்தியை அவர்கள் வரலாறிலே மறைத்திருக்கிறார்கள். அந்த சித்பவனுடைய அந்த வழித்தோன்றல்கள் எந்த அளவிற்கு ஒரு இந்து மதத்தினுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய அவரை, அந்த மடாதிபதியை, சிருங்கேரி மடத்தினுடைய மிகச்சிறந்த மடாதிபதி என்று ஏற்றி போற்றி பாசுரம் பாடுகின்ற அந்த மடாதிபதியை அவர்கள் கேவலமாக நடத்தியிருக்கிறார்கள். அதற்கு நான் பழிவாங்கியே தீருவேன். ஏனென்று சொன்னால் என்னுடைய எல்லையில் அது போன்ற ஒரு தவறை நடத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லி, ஆனால் அந்த மடத்தில் கொள்ளையடிக்கப்பட்ட அத்தனை பொருள்களையும் தீரன் திப்பு சுல்தான் மனமுவந்து வழங்கி அவர்களை குளிர்வித்திருக்கிறார்கள் என்ற வரலாற்று நிகழ்வுகளை பதிவு செய்திருக்கிற பொழுது எத்தனை பொருள்களை கொள்ளையடித்து சென்றார்களோ அத்தனை பொருள்களையும் அந்த மடத்திற்கு வழங்கிய பெருமை திப்பு சுல்தானுக்கு இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று பிழையை மறைத்திருக்கிறார்கள். திப்பு சுல்தான் மதம் மாற்றம் செய்தார் என்று சொல்லுகிறார்கள். நாம் எண்ணி பார்க்க வேண்டும். திப்பு சுல்தான் அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தில், அதாவது கெஜெட் என்று சொல்லக்கூடிய பெங்களூரில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் 25,000 பிராமணர்களை அவர் மதமாற்றம் செய்தார்கள் என்று ஒரு குறிப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். அது உண்மைதானா என்று ஆய்வு நோக்கோடு ஒரு நண்பர் பாண்டே என்று எண்ணுகிறேன், PN Pandey அவர்கள் அதை உண்மைதானா என்று பார்க்கிற பொழுது அவர் கடிதம் எழுதுகிறார். கடிதத்திற்கு அங்கிருந்த பல்கலைக்கழகம் சொல்லுகிறது, அதாவது வெஸ்ட் பெங்கால் கல்கட்டாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் இது போன்ற செய்தியை பதிவு செய்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அவர் அங்கே செல்கிறார். அங்கே சென்று பார்க்கிற பொழுது அந்த பிரதிகளை எல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தி பார்க்கிற பொழுது அப்படிப்பட்ட ஒரு செய்தியே இல்லை என்று அந்த பல்கலைக்கழகம், அதாவது கல்கட்டா பல்கலைக்கழகம் சொல்லுகிறது என்று சொன்னால், இப்படி வரலாறை மாற்றி திருத்தி நான் அவர்களுக்கு ஒன்றை சொல்லுவேன், நீங்கள் உண்மையை எழுதுங்கள், சத்தியத்தை எழுதுங்கள், நியாயத்தை எழுதுங்கள், தர்மத்தின் குரலாக நீங்கள் இருக்க வேண்டும். புரட்சி கவிஞன் பாரதிதாசன் சொல்லுவான், பத்திரிகையாளர்களை பற்றி சொல்லுகிற பொழுது, காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான், பாரிடை துயில்வோர் கண்ணில் பாய்ந்திடும் எழுச்சி நீதான் என்று சொன்னான். பத்திரிகைகள் பத்திரிகையாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு சிலர் பத்திரிகையை வைத்துக்கொண்டு உண்மைக்கு மாற்றமான செய்திகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் உண்மையை எழுதுங்கள், சத்தியத்திற்கு சான்று பாருங்கள். இல்லை என்று சொன்னால் உங்கள் பேனாவை பிணத்தின் கையில் கொடுங்கள், அங்கேயாவது அது பெருமையாக இருக்கட்டும். ஏனென்று சொன்னால் பத்திரிகையினுடைய உண்மை செய்தியை நீங்கள் என்றைக்கும் எழுத வேண்டும். உண்மைக்கு மாற்றமான செய்திகளை நீங்கள் பதிவு செய்யக்கூடாது. திப்பு சுல்தான் உடைய அவருடைய வரலாறை நாம் படிக்கிற பொழுது நமக்கு இரத்த நாளங்கள் எல்லாம் புல்லரிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு, அதாவது அவனை காட்டி கொடுத்தவர்கள் எல்லாமே அமைச்சர்களாக இருந்தவர்கள், அவருடைய பாதுகாவலராக இருந்தவர்கள், அவருக்கு நெருக்கமாக இருந்தவர்கள்தான் கடைசி நேரத்தில் அற்ற குலத்து அருநீர் பறவை போல் உற்றடி தீர்வார் உறவல்ல என்று சங்க இலக்கியம் சொல்லுகிறது அல்லவா, அதுபோன்று ஒற்றி உறவாடியவர்கள் தான் காட்டி கொடுத்தார்கள். அவருடைய கோட்டை வாயிலை திறந்து விட்டவர்கள் எல்லாம் புராணையா, அதாவது புராணையா என்று சொல்லக்கூடிய ஒரு பிராமணர் தான் திறந்து விடுகிறார். அமைச்சர்களாக இருந்தவர்கள் எல்லாம் அன்றைக்கு எதிரணியிலே வெள்ளையர்களுக்கு அடிவருடிகளாக மாறி போயிருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. இப்படிப்பட்ட ஒரு வரலாறை செய்தவர்களை எல்லாம், துரோகிகளை எல்லாம் தியாகிகளாக இன்றைக்கு படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தீரன் திப்புவினுடைய வரலாற்றை நம்முடைய இன்றைய உலகத்திற்கு மறைக்கப்பட்ட வரலாற்றை நாம் சொல்லியாக வேண்டும் என்று நுணுக்கமாக ஆய்வு செய்து அவர் எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த புத்தகத்தை படிக்க வேண்டும், பரப்ப வேண்டும், எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும், இலவசமாகவே நீங்கள் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்படித்தான் வரலாறு திரித்து திரித்து இன்றைக்கு இளைய தலைமுறைகளிடத்தில் ஒரு தவறான சித்திரத்தை வரைந்து கொண்டிருக்கிறார்கள். வரலாறு என்றைக்கும் மாற்றிவிட முடியாது, மறைத்து விட முடியாது. இப்படி எண்ணற்ற வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மதுரையிலே ஒரு வரலாற்று செய்தியை பொன்னம்பலம் அடிகளார் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பொன்னம்பலம் அடிகளார்கள் சொல்லுகிறார்கள், அல்லாவுதீன் கில்ஜியினுடைய படைத்தளபதி மாலிக்காபூர் மதுரையை முற்றுகையிடுகிற பொழுது அங்கே நடந்த நிகழ்வை சொல்லுகிறார்கள், பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த நிகழ்விலே அதாவது அல்லாவுதீன் கில்ஜியினுடைய படைத்தளபதி மாலிக்காபூர் ஒரு மாறு வேடம் கொண்டு வந்து, அதாவது அன்றைக்கு இருக்கக்கூடிய படைகளினுடைய மிகப்பெரிய படை என்று சொன்னால், அதாவது குதிரைப்படை, யானைப்படை போன்ற காலாட்படைகள் எல்லாம் இருக்கிறது. அதிலே தௌலத் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய குதிரைப்படையினுடைய தளபதியை சந்திக்க இரவோடு இரவாக மாறுவேடம் பூண்டு அங்கே அவர் செல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், நாளை நடக்க இருக்கின்ற போரில் நீனும் நானும் ஒரே மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். நாளை நடக்க இருக்கின்ற போரில் நீ போர் செய்வதை போன்று சண்டையிட்டு சரணாகதி அடைந்து விடு, உன்னை பாண்டிய மண்டலத்திற்கு அதிபதியாக்கி விட்டு செல்லுகிறேன் என்று சொல்லுகிறான். அப்படி சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுகிறார், ஒற்றர்கள் அதை பதிவு செய்திருக்கிறார்கள், பொன்னம்பலம் அடிகளார் அவர்கள் அதை குறிப்பிடுகிறார்கள். நீங்கள் எல்லாம் ஊடகங்களிலே தினமணி கதிரில் கூட அந்த செய்தி வந்திருக்கிறது. அவர் சொல்லுகிறார், ஆம், நீனும் நானும் ஒரே கொள்கை சத்திய மார்க்கம் இஸ்லாத்தை ஏற்றிருக்கலாம். ஆனால் இந்த மண்ணில் இந்த மண்ணினுடைய உப்பை தின்று வளர்ந்தவன், இந்த மண் காக்கும் போராட்டத்தில் மடிவேனே தவிர உன்னுடைய துரோக செயலுக்கு நான் உடன்பட மாட்டேன், போய் வா, நாளைக்கு போர்க்களத்தில் சந்திப்போம் என்று சொல்லுகின்ற ஒரு வீர வரலாற்றை நாம் பார்க்கிற பொழுது எப்படியெல்லாம் ஒரு கொள்கையை நீங்கள் விமர்சனம் செய்யலாம், ஒரு கொள்கையை நீங்கள் விமர்சனம் செய்யலாம், அதற்காக கேள்விக்கணைகள் தொடுக்கலாம். ஆனால் வரலாற்றை மாற்றி எழுதுவது என்பது யாரும் மன்னிக்க முடியாத செயல். படித்தவர்கள் இந்த காரியத்தை செய்கிறார்கள். பாரதி சொன்னான், படித்தவன் பாதகம் செய்வான் என்று சொன்னால், படித்தவன் திரித்து எழுதுவான் என்று சொன்னால் ஐயோ ஐயோ என்று போவான் என்று பாரதி குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், அதையெல்லாம் மீறி அற்பத்தனமாக ஒரு வாழும் வரலாற்றை, அதாவது வெள்ளையர்கள் நடுநடுங்கினார்கள். அவனுடைய மரணத்தில் தான், திப்பு சுல்தானுடைய மரணத்தில் தான் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்தியா இன்றிலிருந்து இன்றுதான் இந்தியா எங்களுடையது என்று சொல்லுகிற அந்த அளவிற்கு ஒரு மாவீரன் தனித்து நின்று போரிட்டிருக்கிறான். அவனை எதிர்த்து யாரெல்லாம் செய்தார்கள் என்று சொன்னால், திருவிதாங்கூர் மகாராஜா என்று சொல்லக்கூடியவர், அதாவது தொண்டைமான், அதாவது புதுக்கோட்டை தொண்டைமான், ஆற்காடு நவாப், ஹைதராபாத் நஜாம், இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து வெள்ளையர்களோடு போரிட்டு அந்த மாவீரனை எதிர்த்தார்கள் என்பதுதான் வரலாறு. ஆக மன்னர்கள் என்று சொன்னால் நயவஞ்சகமும் போரும், அதாவது சூழ்ச்சியும் நடந்து கொண்டிருக்கும். எட்டப்பனர்களாக அவர்களெல்லாம் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இப்படி ஒரு மாபெரும் வீரனை அழிப்பதற்காக அவர்கள் எல்லோரும் சேர்ந்து செய்திருக்கிறார்கள், யுத்தத்தை நடத்தியிருக்கிறார்கள், துரோகத்தை நடத்தியிருக்கிறார்கள். இதுதான் வரலாற்று உண்மை. நம்முடைய அருமை அண்ணன் ஹசன் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, அதாவது மூன்றாவது மைசூர் போர் நடந்து கொண்டிருக்கிற பொழுது திப்பு சுல்தானுடைய அந்தரங்க பாதுகாவலர் சொல்லுகிறார், அடிபட்டிருக்கிறது, கரங்களிலே துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்திருக்கிறது. அந்த வேதனையோடு அவர் குறிப்பிடுகிறார், திப்புவை சொல்லுகிறார், பிரபு நீங்கள் தப்பி விடுங்கள், பிரபு நீங்கள் தப்பி விடுங்கள். அப்படி சொல்லுகிற பொழுது அந்த மாவீரனுடைய உதடுகள் உச்சரித்த வாசகம் என்ன தெரியுமா? அந்த மாவீரன் சொன்னான், 100 ஆண்டுகள் ஆடுகளாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் சிங்கமாக வாழ்ந்துவிட்டு மடிய இருக்கிறேன் என்று, அதாவது அந்த நேரத்தில் சொன்ன வாசகங்களைத்தான் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இப்படி எண்ணற்ற வரலாறுகள் இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. தீரனை திப்பு சுல்தானுடைய அவ்வளவு செய்திகளை அவரை காட்டி கொடுத்தவர்களிலிருந்து அவரை போற்றியவர்கள் யார், தூற்றியவர்கள் யார் என்றெல்லாம் அவர்கள் மிக அப்பழுக்கற்ற முறையிலே காய்த்தல் உவத்தல் இன்றி நடுநிலை உணர்வுகளோடு அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். உண்மையில் நம்முடைய ஜமால் முகமது அவர்களை போன்ற எழுத்தாளர்களை இந்த சமூகம் அல்ல, இந்திய சமூகம், தமிழ் சமூகம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவருடைய புத்தகங்களை நீங்கள் படிக்க வேண்டும். இன்னும் இன்னும், ஏனென்று சொன்னால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அதாவது ஜவ்வாது புலவனுடைய வழித்தோன்றலில் வந்த காரணத்தினால் என்னவோ அந்த புத்தகத்தில் அப்பழுக்கற்ற முறையில் உண்மையை உளமாற சொல்லியிருக்கிறார்கள். இது போன்ற புத்தகங்கள் எல்லா தரப்பு மக்களும் படிக்கக்கூடிய வகையிலே நீங்கள் வாங்கி அந்த புத்தகத்தை அன்பளிப்பாக செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் தீரன் திப்பு ஏதோ கற்பனை வரலாறு அல்ல, ஒரு விடுதலை வேள்வியில் மிக பெரும் சகாப்தத்தை பதித்து சென்றவன். இப்படி எண்ணற்ற வரலாறுகள் இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. பகதூர் ஷாவை பற்றி ராஜீவ் காந்தி குறிப்பிடுகிறார். அதாவது அவர் ஒரு நேரத்து சிறைச்சாலையிலே கொட்டடியிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு உணவு கொண்டு வரப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், ஒரு தாம்பலத்திலே உணவு கொண்டு வரப்படுகிறது. அதிலே மூடி வைத்திருக்கிறார்கள். ஒரு வெள்ளை துணியை வைத்து மூடி வைத்திருக்கிறார்கள். உணவு கொண்டு போய் கொடுக்கப்படுகிற பொழுது அந்த வெள்ளை துணியை நீக்கிவிட்டு பார்க்கிற பொழுது அவருடைய இரண்டு மகன்களுடைய தலைகள் இருக்கிறது. அவருடைய இரண்டு மகன்களுடைய தலைகள் வெட்டப்பட்டு அந்த தாம்பூலத்திலே இருக்கிறது. காலையில் பிரேக்ஃபாஸ்டுக்காக கொண்டு செல்லப்படுகிற பொழுது அதை பார்த்துவிட்டு அப்படியே அவர் அமைதியாக இருக்கிறார். அதற்கு அந்த வெள்ளைக்காரன் கேட்கிறான், ஏன் உன் கண்களில் கண்ணீர் வற்றி விட்டதா என்று கேட்கிறான். உன் கண்களில் கண்ணீர் வற்றி விட்டதா என்று சொன்ன பொழுது பகதூர் ஷா சொல்லுகிறார், மன்னர்கள் அழுவதில்லை முட்டாளே, உனக்கு தெரியாதா என்கிறான். இப்படிப்பட்ட தியாக வரலாற்றை படைத்தவர்கள் முஸ்லீம்கள். அவர்களை நீங்கள் வெறுப்பின் அடிப்படையில் பார்க்காதீர்கள். உண்மையை உண்மை என்று சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் உண்மை வரலாற்றை மறைக்கக்கூடிய யாரும் நீங்கள் உருப்பட்டதாக வரலாறு இல்லை. சத்தியத்தை சொல்லுங்கள். வால்டர் சொல்லுகிறான், உன்னுடைய கருத்தை மறுப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது, ஆனால் உன்னுடைய கருத்தை நான் மறைப்பது மிகப்பெரிய அபாண்டம் என்று சொல்லுகிறான். ஆக இப்படிப்பட்ட வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இது போன்ற புத்தகத்தின் மூலமாக நம்மையெல்லாம் நம்மிடத்தில் ஒரு உண்மை செய்தியை கொண்டு வந்திருக்கக்கூடிய நம்முடைய ஜமால் முகமது அவர்கள் போற்றுதலுக்குரியவர்கள். ஆகையினால் இன்றைக்கு பல்வேறு அறிஞர் பெருமக்கள், ஆன்றோர்கள் எல்லாம் உரையாற்ற இருக்கிறார்கள். உண்மையை மூடி மறைக்க முயற்சிப்பவர்கள் நிச்சயம் வெற்றி பெற முடியாது, அவர்கள் கீர்த்தி பெற மாட்டார்கள். சத்தியம் வென்றே தேரும், அசத்தியம் தோற்றே தேரும். நீங்கள் நினைக்கலாம், முஸ்லிம்களை பற்றி தவறாக சித்திரத்தை வரைந்துவிட்டு மடைமாற்றத்தின் மூலமாக தவறான கருத்துக்களை சொல்லிவிடுவதன் மூலமாக நீங்கள் எந்த வெற்றியையும் அடைய முடியாது. சத்தியம் வென்றே தீரும். ஏனென்று சொன்னால் வாய்மையை பொய்மை வென்றதாக வரலாறு இல்லை. அதற்கு வேண்டுமானால் காலதாமதம் பிடிக்கலாமே தவிர சத்தியத்தின் குரல் வழியை நெறித்ததாக எந்த வரலாறும் இல்லை. உண்மை வெற்றி பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட உண்மைக்காக, சத்தியத்திற்காக, விடுதலைக்காக தன்னுடைய அனைத்து முயற்சியும் செய்த அந்த வீரனை காட்டி கொடுத்தவர்களை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. நீங்கள் பொய்யை சொல்லி பையை நிரப்புவதற்கும் பிறருடைய அபிலாசைகளுக்காக அவர்களை தவறாக நீங்கள் சித்தரித்தாலும் உண்மை வென்றே தீரும். அப்படிப்பட்ட தியாக சுடராக தீரன் திப்பு சுல்தான் இருக்கிறான், வாழ்ந்திருக்கிறான். அவன் நம்மளோடு உணர்வுகளோடும் உதிரத்தோடும் ஒன்றி கலந்துவிட்ட இந்திய விடுதலை வரலாற்றில் அசைக்க முடியாத, அழிக்க முடியாத ஒரு வரலாறாகவே தியாக சுடராக வாழ்ந்திருக்கிறான். வரலாற்றை நீங்கள் மறைக்க முடியாது. மறைக்க முயற்சிப்பவர்கள் தான் மறைந்து போவார்கள். உண்மையை வெற்றி இறுதி வெற்றி சத்தியத்திற்கே இருக்கிறது. அப்படிப்பட்ட வரலாற்று புத்தகத்தை, தியாகச் சுடரை நம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திய ஐயா ஜமால் முகமது அவர்கள் போற்றுதலுக்கும் பாராட்டுக்களும் உரியவர்கள். அந்த புத்தகத்தை நீங்கள் படியுங்கள், பரப்புங்கள், பிறரிடத்துக்கு அன்பளிப்பாக கொடுங்கள் என்று சொல்லி இதோடு என்னுடைய உரையினை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா.